Welcome to studio news. இருக்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு கம்மியாகிட்டே வருதுன்னு தெரியுது. ஓபிஎஸோட செல்வாக்கு கூடியிருக்குன்னு சொல்லலாம். எம்பி எலெக்ஷன் அப்புறம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மிகப்பெரிய தோல்வி. நாற்பது இடங்கள்லையும் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் தோல்வின்னு சொல்லலாம். அம்மா இருந்த காலகட்டத்தில் வந்து இருந்த செல்வாக்கு எடப்பாடி பழனிசாமி பதவி போச்சலான்றதுக்கு இல்லைன்றாங்க. அம்மா இருந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஏவிகேஎஸ் இளங்கோவன் அம்மா குறித்து அவதூறாக பேசினப்போ ஒரு வாரம் ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் ஆர்ப்பாட்டம் போராட்டம் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவரை தற்கொலைன்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. மிகப்பெரிய லெவலில் கொச்சையாக பேசிட்டு போகிறாரு. ஸோ சிலுவம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டேன்னு சொல்கிறாரு. ஆனால் அதிமுக ஒரு நபர் கூட பார்த்தீங்கன்னா ஒரு அதை எதிர்த்து போராட்டம் பண்ணலை. அண்ணாமலை உருவ பொம்மை பெரிய லெவலில் இருந்து எரிக்க முயறல. ஏதாச்சும் ஒரு நார்மலாகவே பார்த்தீங்கன்னா அரசியல் நாடகம் நடக்கும்ல, அந்த மாதிரி எதுவுமே பார்க்க முடியல. குறிப்பிட்டு கொங்கு மண்டலத்தில் சைலண்ட் ஆகிட்டாங்க. என்னடா இப்படி நடக்கிற பார்த்தா பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஆதரவு வட்டம் படிப்படியாக உடஞ்சிருக்குன்னு நல்லா தெரியுது. எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு தெரிஞ்சிருந்த எஸ்பி வேலுமணி, தங்கமணி, சி வி சண்முகம் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின் வாங்கிட்டோன்ற மாதிரி ஒரு எண்ணம் வர ஆரம்பிச்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருந்த நம்பிக்கைக்குரிய நபர் சேலம் இளங்கோன். சேலம் இளங்கோன் கூட பார்த்தீங்கன்னா பின் வாங்கிட்டாரு. அவர் சில ஒரு ஆலோசனை சொல்லியிருக்காரு. சேலம் இளங்கோவன் சசிகலா ஓபிஎஸ் வந்து இணைங்கன்ற மாதிரி அவரையும் பார்த்தீங்கன்னா ஒதுக்கி வச்சிட்டாரு. அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட மகனை கொண்டு வந்துட்டார். நம்பிக்கைக்குரிய நபர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மகன். ஸோ மிதுன் வச்சு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், பிரசாந்த் கிஷோர்கிட்ட பேசுறது, விஜய்கிட்ட பேசுறது. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர்கிட்ட பேசியிருக்காரு. இப்போ பிரசாந்த் கிஷோர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அமௌண்ட்டை கொடுத்து பற்றி பார்த்தீங்கன்னா அரசியல் ஆலோசனையாளராக பார்த்தீங்கன்னா இருப்பார். பட் வந்து சமூக வலைதளங்கள் தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஐடி டீம் வந்து பரப்புவாங்க தவிர்த்து பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வழினா எடப்பாடி பழனிசாமியை நடைப்பயணம் தான் போக சொல்லுவாங்க. நடைப்பயணம் எடப்பாடி பழனிசாமியை போக முடியாது. ஏன்னா பார்த்தீங்கன்னா அவருக்கும் வயசாயிருச்சு, மூட்டு வலி முதுகுவலின்னு இருக்குது. ஸோ அது நடக்காத விஷயம். விஜய்கிட்ட போய் வந்து பார்த்தீங்கன்னா மிதுன் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே பேசிட்டாராம் அந்த மாதிரி கூட்டணி வாங்கன்ற மாதிரி. விஜய் பார்த்தீங்கன்னா திட்டவட்டமாக மறுத்துட்டார். நான் முதலமைச்சர் வேட்பாளர், என்னையை முன்னிறுத்தி பார்த்தீங்கன்னா சந்திங்கன்ற மாதிரி சொல்லிட்டாராம். இது பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஒத்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனாலும் பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சுட்டு தான் வர்றாங்க. இன்ன வரைக்கும் எடப்பாடி அதிமுக இருக்கவங்க பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா விஜயை விமர்சிக்கலன்றாங்க. பெரிய லெவல்னால் தலைமைக்கு நிகராக இருப்பாங்களா, இப்போ ஜெயக்குமார் போன்றவங்களாம் விமர்சிக்கவே இல்லை. ஆனால் ஒரு சில குற்றச்சாட்டுகள் ஒரு சில விஜய்க்கு எதிராக பார்த்தீங்கன்னா சொல்லலாம். நடிகர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா அரசியலில் பெரிய லெவலில் எழுச்சியாக நிற்க முடியாதுன்ற மாதிரி செல்லூர் ராஜு இப்போ ரீசெண்டாக ஒரு சில நபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஓ நம்மளுக்கு தெரியும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகட்டும் எதிர்க்கட்சி தலைவர் அதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறதா சொல்லிட்டாங்க. ஒரு பத்து சதவீதத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இப்போ பன்னெண்டு சதவீத வாக்கு இருக்குது. இது கொஞ்சம் கூட்டிரும்ன்றாங்க. செல்லூர் ராஜு கூட பார்த்தீங்கன்னா அவருக்கு மாவட்ட செயலர் பதவி இப்போ மாநகர மதுரை மாவட்ட செயலாளர் இருக்கார். அவரோட பதவியை தூக்கி பார்த்தீங்கன்னா டாக்டர் சரவணனுக்கு கொடுக்குன்ற மாதிரி ஆர்பி உதயகுமார் ட்ரை பண்ணுறதா சொல்கிறாங்க.
ஸோ அவர் மேலே ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க ஆர்பி உதயகுமார், we we Rajan Chellappa சைட்லேருந்து. ஆனால் பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் சொன்ன மாதிரி வந்து நடவடிக்கை எடுக்கலை எடப்பாடி. ஏன்னா சீனியர் முன்னாள் அமைச்சரும் கூட செல்லூர் ராஜு. செல்லூர் ராஜு பார்த்திங்கன்னா மதுரையில் செல்வாக்கான நபர். இப்போ இந்த எம்பி எலெக்ஷனுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து அவர் இந்த மதுரை மாநகர மாவட்ட அவருக்கு லிமிட்டுக்குள்ளே தான் நிறையா பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் ஓட்டு உழுலன்ற மாதிரி தான் ஒரு குற்றச்சாட்டு. ஸோ அதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக ஒரு குரலே கொடுத்துட்டாரு. அம்மாவா எம்ஜிஆரா நாங்கள் வந்து ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு அப்படின்ற மாதிரி. எடப்பாடி பழனிசாமிக்கெலாம் செல்வாக்கு இல்லாத மாதிரி பார்த்திங்கன்னா மூஞ்சில் அடித்த மாதிரி வந்து செல்லூர் ராஜு சொல்ல ஒரு கட்டத்துக்கு பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு எப்படியாச்சும் வந்து இந்த அமைப்பு செயலாளர், தலைமை கழக பொறுப்பாளர் இந்த மாதிரி வந்து ஏதாவது போட்டுருணுன்ற மாதிரி பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு வந்து எப்படியா டம்மி ஆக்கணுன்ற எண்ணத்தில் பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார், செல்லூர் we we Rajan Chellappa போன்றவர்கள் முயற்சி செய்யறதா சொல்கிறாங்க. பட் செல்லூர் ராஜு ஒரு பிளான் போட்டிருக்கதா சொல்கிறாங்க. ஒன்று ட்ரை பண்ணி பார்ப்பார், முயற்சி பண்ணி ஓபிஎஸ் சசிகலா அணியில் இணையறதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த போர்க்குடி தூக்கும்போது. இல்லைன்னா அவர் பார்த்திங்கன்னா இந்த மாவட்ட செயலாளர் பதவி வேணாம், ஒன்றும் வேணாம்னு சொல்லிட்டு அமெரிக்காவில் போய் தன்னோட மகளோட செட்டில் ஆக போகிறதா வந்து ஒரு வதந்தியும் போயிட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்திங்கன்னா இந்த கொடநாடு விஷயம். இந்த கொடநாடு விஷயம் பார்த்திங்கன்னா விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ தான் பார்த்திங்கன்னா குற்றவாளிகளின் வங்கி கணக்கே பார்த்திங்கன்னா ஆய்வு பண்ண போகிறதா சொல்கிறாங்க. இது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் கொடுப்பான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா சிக்கல் கொடுக்குறதுக்கான வாய்ப்பு இல்லாட்டியும் பட் வந்து இந்த பொதுச்செயலாளர் வழக்கு பார்த்திங்கன்னா சிக்கல் கொடுக்குன்றாங்க. எடப்பாடி பழனிசாமியை பார்த்திங்கன்னா அரசியல்லையே தான் பயமுறுத்தி காமிக்கிறது இந்த கொடநாடு விஷயந்தான். இந்த கொடநாடு விஷயத்தில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து வருஷக்கணக்கில் ஆயிடுச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு சம்மந்தம் இருக்க மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய பத்திரிகைகளே அன்னைக்கே எடப்பாடி முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலே வந்துச்சு. ஸோ இந்த மாதிரிக்கு ஒரு சூழ்நிலை கொங்கு மண்டலத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஆதிக்கம் நிறையா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தன்னோட கோட்டைன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தார். அந்த கோட்டையில் ஒரு ஓட்டை போட்டுட்டாங்க. ஏன்னா இப்போ செந்தில் பாலாஜிக்காண்டி தான் பார்த்திங்கன்னா எது துணை முதல்வர் பதவியை பார்த்திங்கன்னா ஏற்காமல் உதய உதய உதயநிதி ஸ்டாலின் இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ உதயநிதி ஸ்டாலின் பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜிக்கு தான் வெயிட்டிங். ஒருவேளை பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி வெளியே வந்துட்டாருன்னா அந்த கொங்கு மண்டலத்துலேயும் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி உட்பட நிறைய பேர் தோல்வி சந்திக்க வாய்ப்பு இருக்கதா சொல்கிறாங்க. இப்போ ராஜேந்திரன் கொங்கு மண்டலத்தில் ஒரு எம்எல்ஏ தான் பார்த்திங்கன்னா திமுக சேர்ந்தவர் ஜெயிச்சிருக்காரு. அவர் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெரியும் ராஜேந்திரன். அவருக்கு பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அங்கே பொறுப்பு அமைச்சராக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா கே என் நேரு. எப்போ பார்த்தாலும் நாங்கள் கே என் நேருன்ட்டு போய் கேட்க முடியாது, எங்கள் மாவட்டத்தை சார்ந்தவரா, எங்கள் மாவட்ட ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சிருக்காரு, அவருக்கு பார்த்திங்கன்னா அமைச்சர் பதவி தாங்கன்ற மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு குரல் கொடுக்க குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ராஜேந்திரனுக்கு முன்னாடியே கொடுப்பாங்கன்னு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. பட் இப்போ கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. பட் இப்படி கொடுத்தாங்கன்னா பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி எட்டுன்றாங்க. இப்போ செந்தில் பாலாஜி வந்து எடப்பாடி பழனிசாமி உட்பட பாஜக அங்கே வாசு கொங்கு மண்டலத்தில் பார்த்திங்கன்னா அவர் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்காதான் சொல்கிறாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா விஜயகாந்தோட மகன் தேமுதிகவில் பார்த்திங்கன்னா இருக்கார். அவரோட அவர் வந்து பார்த்திங்கன்னா ரீசெண்டாக ஒரு கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எம்பி எலெக்ஷனில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாக்கு வித்தியாசம் தோல்வி அடைஞ்சிங்க, இங்கே தெ தென் மாவட்டங்களில் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் விருதுநகர் கான்ஸ்டியூஷனுக்குள்ளே தான் பார்த்திங்கன்னா அந்த எம்பி எலெக்ஷன் தொகுதி வந்துச்சு திருப்பரங்குன்றம். திருப்பரங்குன்றத்தில் பார்த்திங்கன்னா நிறைய வாக்குகள் தேமுதிக விழுந்துருந்துச்சு. அப்படி இருக்கும்போது தேமுதிகவோட பார்த்திங்கன்னா நம்ம தெரியும் அதிமுக கூட்டணி வச்சுருந்தாங்க. அங்கே வி வி ராஜன் செல்லப்பா வந்து அவருக்கு மிகப்பெரிய ஒரு லெவலில் பிரச்சாரம்லாம் பண்ணியிருப்பார். ஸோ ராஜேந்திர பாலாஜியும் பிரச்சாரம் பண்ணார் விருதுநகர் அந்த எம்பி எலெக்ஷனுக்காண்டி. நீங்கள் திருப்பரங்குன்றம் நிற்பீங்களான்ற மாதிரி விஜய பிரபாகரன்ட்ட கேட்க, எங்கள் செல்லூர் ராஜுக்கும் எனக்கும் மூட்டி இங்கே வி வி ராஜன் செல்லப்பா எங்களுக்கும் பார்த்திங்கன்னா மூட்டி விடுவீங்களான்ற மாதிரி கேட்க, இங்கே நிறைய போட்டி இருக்குது. மதுரைக்குள்ளேயே பார்த்திங்கன்னா ஒரு லாபி, செல்லூர் ராஜு ஒரு லாபி, we we Rajan Chellappa ஒரு லாபி, அதே மாதிரி வந்து ஆர்பி உதயகுமார் லாபி. யாரை யாரை தோக்கடிக்கலாம்ன்ற ஒரு எண்ணத்துலேயே தான் இருக்காங்க. இப்போ விஜயகாந்த் மகன் பார்த்திங்கன்னா திருப்பரங்குன்றம் நின்றா அது வந்து பார்த்திங்கன்னா வி வி ராஜன் செல்லப்பா எதிராக நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிரும். பட் அது நிற்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்ற மாதிரி தான் வந்து தெரியுது. பட்டு தேமுதிக பார்த்திங்கன்னா நியர்பையில் வந்து தோற்றுட்டாங்க இந்த எம்பி எலெக்ஷனில், ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்த ஒரு தலைவலி என்ன பார்த்திங்கன்னா ஓபிஎஸோட பொதுச்செயலாளர் வழக்கு தான். இந்த பொதுச்செயலாளர் வழக்கில் பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இணை ஒருங்கிணைப்பாளர்னு சொல்கிற போகிற நிலை தான் வந்துச்சு. ஸோ இதனாலவே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மேலும் சிக்கல் மேல் சிக்கலை வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நெருக்கடியாக தான் சந்திக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இந்த நெருக்கடியை பார்த்திங்கன்னா தவிர்க்கவே முடியாது. இணை ஒருங்கிணைப்பாளர் போட்டனால தான் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் அறிக்கையில் கூட பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர்ன்ற பதவி வந்து யூஸ் பண்ணுறதுலன்ற மாதிரி ஒரு நியூஸ்லாம் போயிட்டுருக்கு. பட் இது எந்தளவுக்கு உண்மைன்னு தெரியல. உண்மையாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான சாத்தியங்கள் இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு அடுத்தடுத்த ஒரு பல பிரச்சனையாக தான் டெல்லியும் பார்த்திங்கன்னா கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஹெச் ராஜா தரப்பு. ஸோ அண்ணாமலை பார்த்திங்கன்னா இருந்தால் கூட்டணி சக்ஸஸ் ஆகாது, கூட்டணி உடச்சிருவான்னு சொல்கிறதுக்காண்டி தான் அவர் அண்ணா லண்டனுக்கு போக வச்சுட்டு ஹெச் ராஜா பேசிகிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. இந்த கூட்டணி சக்ஸஸ் ஆச்சுன்னா ஹெச் ராஜாவை பாஜக தலைமை அதாவது மாநில தலைவர் பொறுப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா சொல்கிறாங்க. ஸோ அந்த information like, share, subscribe. Thanks for வாட்சிங் this.